வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். திட்டமிட்டபடி கல்வி மறுசீரமைப்பு அமலாகும், 5 துறைகளின் கீழ் நடவடிக்கை பிரதமர். ஆண்டின் முதல் 2 நாட்களில் 581 பேருக்கு டெங்கு தொற்று உறுதி. இட்ரம்புக்கு ஆதரவு கரம் நீட்டிய இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் கல்வி முறையில் நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகளை நீக்கி மாணவர்களின் நடைமுறை திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் 5 முக்கிய துறைகளின் கீழ் பாரிய கல்வி மறுசீரமைப்புகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை உறுதிப்படுத்தினார். இதற்கென 2026ஆம் ஆண்டு பாதீட்டில் 24,986 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் பெரும்பகுதி, அதாவது 17,542 மில்லியன் ரூபாய் பாடசாலைகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செலவிடப்படவுள்ளது. ஏனைய நிதியானது பாடத்திட்ட மேம்பாட்டிற்கு 6,084 மில்லியன் ரூபாய், மனிதவள மேம்பாட்டிற்கு 1,026 மில்லியன் ரூபாய், மதிப்பீட்டு முறைகளை நவீனப்படுத்த 298 மில்லியன் ரூபாய் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களுக்கு 36 மில்லியன் ரூபாய் என பிரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இதுவரை நடைமுறையில் இருந்த பரீட்சையை மாத்திரம் மையமாக கொண்ட மற்றும் பாடங்களை மனப்பாடம் செய்யும் முறைக்கு இந்த மறுசீரமைப்பு முற்றுப்புள்ளி வைக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கருவியை பற்றி புத்தகத்தில் படித்து அதன் பாகங்களை மனப்பாடம் செய்வதை விட அந்த கருவியை நேரடியாக இயக்கி பழகும் நடைமுறை திறனை மாணவர்களிடம் வளர்ப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதற்காக புதிய பாட அலகுகள் மற்றும் நவீன வகுப்பறை செயல்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இந்த நிலையில் புதிய பாடத்திட்டங்கள் 2026ஆம் கல்வியாண்டில் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வருகின்றன. அதன்படி தரம் 6 மாணவர்களுக்கு ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் புதிய பாடத்திட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. இவற்றுக்கு இணையாக மாணவர்கள் புதிய பாடங்களை தெரிவு செய்தல் மற்றும் புதிய முறைக்கு அவர்களை தயார்படுத்துதல் போன்ற விழிப்புணர்வு திட்டங்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காக முன்னெடுக்கப்பட உள்ளன. இந்த மறுசீரமைப்பை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்காக நாடு தழுவிய ரீதியில் 1,32,580 ஆசிரியர்களுக்கு விசேட பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக 7,181 ஆசிரியர் பயிற்றுவிப்பு பயிற்சி திட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. தற்போது இந்த பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களில் 93% பயிற்சிகள் முழுமையாக வழங்கி முடிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வெறும் பாடத்திட்ட மாற்றத்துடன் மாத்திரம் நின்று விடாமல் மாணவர்கள் இந்த புதிய முறைமைக்கு இசைவாக்கம் அடைவதற்கான விசேட வேலை திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாடத்தெரிவு மற்றும் புதிய மதிப்பீட்டு முறைகள் குறித்த மாணவர்களுக்கு வழிகாட்டல்கள் வழங்கப்படும். அத்துடன் இந்த புதிய கல்வி முறைமை குறித்து பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தும் விழிப்புணர்வு திட்டங்களும் முன்னெடுக்கப்படவுள்ளன. புதிய கல்வி மறுசீரமைப்புகளை வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு தேவையான பௌதீக உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்தும் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த வருடத்தின் முதல் 2 நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. அதன்படி 2 நாட்களில் மாத்திரம் 581 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரசீலா சமரவீர தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் நிலவிய மழையூடான வானிலையால் டெங்கு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையிலேயே டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மருத்துவர் பிரசீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுவேலாவில் அமெரிக்கா மேற்கொண்டுள்ள வலிமையான நடவடிக்கைக்கு இஸ்ரேல் தனது ஆதரவை தெரிவிப்பதாக அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். வெனிசுவேலாவில் சுதந்திரத்தையும் நீதியையும் நிலைநாட்ட அமெரிக்கா எடுத்துள்ள உறுதியான முடிவு மற்றும் வலிமையான நடவடிக்கைக்கு ஒட்டுமொத்த இஸ்ரேலிய அரசாங்கத்தின் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.